知道吧？哪里个王八死的了？简单吗？简单吗？死的了王八？简单吗？王八厉害的。厉害。呜！厉害。呜！厉害。没打没打吗？我跟你不一样。

அஞ்சு பொம்பளை வேஷம் வந்து ஆட்சிமா முன்னாடி அதுக்கு முன்னாடியே உட்காந்த போட உள்ள எல்லா டப்பா உள்ள கைய ஓட்டம் டேய் நீ தான் தான் போன பாட்டு ஒன்று பாடி வந்தா பாரு யாருக்குன்னா புரிஞ்சுது

என்னதான் உன்ன உச்சின போட்ட பப்பு என்ன மாடால போட்ட பாடு குழம்பு தெரியாது என்னடா அப்ப என்ன நீ என்ன கேப்பா ஒரு நாட்டு மன்னா மதிக்கலையோ அது பிரபோ சக்கரவர்த்தி செய்காது சூட்டு வாங்க இது எந்த நாது பாடி

தெரியுது உங்களுக்கு. தெரியுது. ஆதிமை பேசிட்டு போடுறான். என்னடா இது அப்டா அப்படி. எப்டிய நாடு? மத்தியவனบุรี நாடு மத்தியவனบุรี நாடு இந்த மத்தியவனบุรี நாட்டில் நாட்டிலே வாச்சந்திர மண்டல் வாடா நாட்டிலே வாयकோ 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 வாयकாவா வாयकா வாடி யார மொக்க வங்கி குடுறா இத குடுறா மூல்ல பச்சலலா